நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்ல சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது. இன்றைக்கான வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கான வீடியோ மல்லிக்கான ஃபர்டிலைசர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான ஃபர்டிலைசரோட நம்ம இன்றைக்கி மல்லி வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த ஃபர்டிலைசரில் என்பிகே, நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் இது மூணு மட்டும் இல்லாமல் சல்ஃபர், மெக்னீஷியம், மேங்கனீஸ், அயன், அடுத்தது வந்துட்டு கார்பன். ஸோ இது மொத்தம் அடங்கியிருக்கிற ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர்ஸ். என்ன ஃபர்டிலைசர்ஸ்னு மறுபடியும் சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? மூணு விதமான பொருளை வச்சு ஒரே ஃபர்டிலைசராக ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ இப்போ வாங்க நம்ம மல்லி செடிக்கான என்ன உரம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மல்லி செடியை பாருங்கள். இது எல்லாமே இப்போ ப்ரூனிங் பண்ணி விட்டது தான். இப்போது ரெகுலராக இந்த ஃபர்டிலைசரை கொடுத்த உடனே எப்படி பூக்க ஆரம்பிக்குதுன்னு பாருங்கள். இது வந்துட்டு ரோஜா மல்லி, ஒரே ஒரு ரோஜா மல்லி நல்லா பெருசாக ரோஜா பட்டன் சைஸில் பூத்துருக்கு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா சாதம் வடித்த கஞ்சி தான். சரிங்களா? சாதம் வடித்த கஞ்சி. இப்போ உங்கள் வீட்டில் சாதம் வடித்த கஞ்சி நீங்கள் எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக அரிசி கழுகுற தண்ணியை நீங்கள் பயன்படுத்தலாம். நல்லா புளிக்க வச்சுட்டு அதை தான் நம்ம ஃபர்டிலைசராக கொடுத்துட்டே வரலாம். ஒன்றும் எஃபெக்ட் ஆகாது, சூப்பராக இருக்கும் பிளான்ஸ் எல்லாமே. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அதை ஒரு ரெண்டு நாள் புளிக்க வச்சிடலாம். ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுட்டு ரெண்டு நாள் புளிக்க வச்சிடலாம். அதுக்கடுத்தது நம்ம முதல்ல எடுத்துக்கிட்ட பொருள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கவு மென்யூர், தொழு உரம் இருக்குது இல்லைங்களா, அந்த தொழு உரத்தை ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட்நட் கேக். கிரவுண்ட்நட் கேக்னால் கடலை புண்ணாக்கு. ஸோ இதை வந்துட்டு நான் ஒரு மூணு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம தோட்டத்தில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மல்லி வெரைட்டிஸே இருக்குது. மல்லி, குண்டு மல்லி, அடுத்தது வந்து நித்திய மல்லி, ஜாதி மல்லி அப்படின்ட்டு வெரைட்டிஸ், மல்லி வெரைட்டிஸே பதினஞ்சு வெரைட்டிஸ் இருக்குது. அதில் குண்டு மல்லியும் மல்லியும் மட்டுமே நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து செடி மட்டுமே மல்லி செடி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கான அளவு தான் நான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். ரெண்டு கைப்பிடி அளவு நம்ம தொழு உரம் ஆட் பண்ணியிருக்கோம். மூணு கைப்பிடி அளவு கிரவுண்ட்நட் கேக், அதாவது கடலை புண்ணாக்கு ஆட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ரெண்டு கைப்பிடி அளவு வேப்பம் புண்ணாக்கு கம்பல்சரி ஆட் பண்ணணும். ஏன் கடலை புண்ணாக்கோட வேப்பம் புண்ணாக்கு சேர்க்குறோன்னா எறும்பு வந்துடும், அதனால் வேப்பம் புண்ணாக்கு நம்ம கண்டிப்பாக சேர்க்கணும். இப்போ இதை நல்லா டைட்டாக மூடி வச்சுட்டு மூணு நாளைக்கு நிழல்லையே வச்சு விட்டுருங்க. கண்டிப்பாக வெயிலில் வைக்கக்கூடாது, நிழலில் தான் வைக்கணும். அதுவும் கண்டிப்பாக மூடி தான் வைக்கணும், சரிங்களா? இப்போ மூணு நாள் ஆயிடுச்சு, நம்ம தோட்டத்துக்கும் கொண்டு வந்தாச்சு. இதை வந்துட்டு அஞ்சுலேருந்து பத்து மடங்கு தண்ணி கலக்கணும். நல்லா டைல்யூட் பண்ணிட்ட பிறகு எல்லா விதமான மல்லி செடிக்கும் நீங்கள் தாராளமாக கொடுத்துட்டு வரலாம். பெரிய செடியாக இருந்தால் ஒன்றரை மகு கொடுங்க, சின்ன செடியாக இருந்தால் ஒரு மகு கொடுங்க. ஈவினிங் டைமில் மட்டும்தான் இதை கொடுக்கணும், காலையில் கொடுக்கக்கூடாது. எந்த ஒரு சாலிட் ஃபர்டிலைசர், லிக்விட் ஃபர்டிலைசர் நீங்கள் கொடுக்குறதா இருந்தாலும் ஈவினிங் டைமில் கொடுங்க. ஏன்னா இப்போ வர்றது வெயில் காலம். ஸோ நீங்கள் காலையில் கொடுத்துட்டிங்கன்னா நல்லா ட்ரையாக ஆக்கிடும். அதனால தான் எப்போவுமே ஈவினிங் டைமில் கொடுங்கன்னு சொல்கிறது. ஸோ இந்த கரைசலை வந்துட்டு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தாராளமாக நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் தோட்டத்தில் இருக்கிற மல்லி செடிக்கு கொடுத்துட்டு வரலாம். ஸோ இதில் வந்துட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்பிகே இருக்குது, மேங்கனீஸ் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, அயன் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது. இந்த மாதிரி பல சத்துக்கள் இதில் இருக்குது. பூக்களை வந்து நல்லா பெருசாக்கிறதுக்கும், அதே மாதிரி மொட்டுக்கள் எல்லாமே பூவாக மாறுறதுக்கும், அதே மாதிரி மொட்டுக்கள் எதுவும் கீழே விழாமல் மொட்டுக்கள் எல்லாம் பூக்கள் மாறுறதுக்கு, அடுத்தது வந்துட்டு இந்த மாதிரி இலைகள் எல்லாம் வந்துட்டு பசுமையாகவே இருக்கிறதுக்கு, மஞ்சள் கலராக மாறாமல் இருக்கிறதுக்குன்ட்டு பல விதத்தில் இந்த ஃபர்டிலைசர் வந்து யூஸ் ஆகும். ஸோ கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, க தொழு உரம் மூணுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.